என்றால் ரெண்டு விழாக்கள் நம்ம பார்த்திருக்கோம். அதுல திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கிராமம் கிராமமா நம்ம பகுதியில கடல்ல நீராடிட்டு வந்து அந்த நாள்ல இருந்து விரதம் இருந்து மிக சுத்தபத்தமா அந்த முருகனையே தரிசனம் பண்ணி இங்க இருந்து பாத யாத்திரை கிராம கிராமமா, எந்த கிராமமும் இதுல விடுப்பே இல்லை, அத்தனை கிராமமும் போவாங்க. அது போல அடுத்த ஒரு மாபெரும் விழா என்றால் அது நமது பசும்பொன் சித்தர் தெய்வ திருமகனாருக்கு மட்டும்தான் இந்த இடத்துல நடக்குது என்பதை நம்ம பெருமையாகவும் ஒரு இதுல நம்ம புரிஞ்சுக்கக்கூடியது இன்னொரு விஷயம் என்னவென்றால், தேவர் ஐயாவோட வாழ்க்கைய தொண்ணூறு சதவீத நாட்கள் சுதந்திரத்துக்கு முன்னால பிறந்தவர், சுதந்திரம் அடைவதற்கு முன்னையே பிறந்தவர். அந்த சுதந்திரத்துக்காகவே பல இன்னல்களையும் சிறையும் ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுகள்லயே தொழிலாளர் வர்க்கத்துக்காக சிறைவாசம் அடைக்கப்படுகிறார். நம்ம லட்சுமி மில்ல என்று சொல்லக்கூடிய மதுரையில இருக்கக்கூடிய தொழிலாளர் நல சங்கத்தோட தலைமை ஏற்று சிறைவாசம் செல்கிறார். அதன் பிறகு ஃபார்வர்ட் பிளாக் போன்ற மாபெரும் இயக்கத்தில் நேதாஜியோட வழியில நாட்டுடைய சுதந்திரத்துக்காக எண்ணற்ற சிறைகளுக்கு சென்றிருக்கிறார். அதிலே ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல அந்த நேரம் யார் நம்ம ஆட்சியில இருந்தா? British India. அந்த பிரிட்டிஷ் இந்தியா காலத்திலேயே மத்திய பிரதேசத்துல இந்தியன் அன்னைக்கு இருந்த இந்தியன் பிரிட்டிஷ் இந்தியன் ஆர்மியோட சிறைய சிறைவாசம் ஒரு கிட்டத்தட்ட இரண்டு வருஷம் சிறைவாசம் வைக்கப்பட்டார். இப்படி இந்த விடுதலைக்காகவும் நம்மளுடைய பாரத ஒட்டுமொத்த விடுதலைக்காகவும் போரிட்டவர், பல இன்னல்களை சந்தித்தவர். ஒழுக்கத்துல வந்து அவரை வந்து மிக மிக ஒரு ஒரு சுத்த ஆன்மீகவாதியா தான் அவர் சமகாலத்துல வாழ்ந்த அனைத்து பெரியவங்களும் சொல்லுவாங்க. நமக்கு வந்து எங்கேயோ புத்தகத்துல படிச்சு அவருடைய வரலாறையும் அவர் வாழ்ந்த வாழ்வியலையும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த பூமியில தான் அந்த ஐயா பிறந்தாங்க. அந்த அவர் அந்த ஐயாவை நேர்ல சந்திச்சு அவர் கூட ஒரு குறிப்பிட்ட காலங்கள் பயணம் பண்ண நபர்கள் இன்னும் அனைத்து கிராமங்களையும் உயிரோட இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் சொல்லவே கேட்டிருக்கோம்.
அவங்க இன்னமும் அவர் கூட சம காலங்களை வாழ்ந்த தாய்மார்களும் சரி, பெரியவங்களும் சரி, தேவரையாவை கும்பிடணும் என்றுதான் சொல்லுவாங்க. அப்ப அவர் எப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார் அப்படிங்கிறத நம்ம எண்ணி பார்க்கணும். திருச்செந்தூருக்கு அடுத்து ஒரு மாபெரும் ஒரு ஆன்மீக விழாவாக நமது பகுதியில நடக்குது என்றால் அது பசும்பொன் சித்த தெய்வ திருமணர் அவருடைய விழா. அவருடைய ஆசீர்வாதம் நம்ம அனைவருக்கும் கிடைக்கும். குறிப்பாக நமது மாரந்தை கிராம தாய்மார்கள், பெரியவர்கள் மற்றும் இந்த விழாவை நடத்தக்கூடிய நேதாஜி இளைஞர் சங்கம் மற்றும் நமது சமுதாய தலைவர் ஐயா ராமு தேவர், மாமா நீதித்தேவன் மற்றும் இப்போது தற்போது ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் அவர்கள் எல்லாம் நன்றாக விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இன்னொன்று என்னவென்றால், நாளைக்கு எப்பவுமே அதாவது உலக அளவுல குரு பூஜை விழாவானது கொண்டாடப்படுகிறது. பத்து நாள் விழாக்களாகவும் ஒரு வார விழாக்களாகவும் இப்படி பல்வேறு விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுல முதுகுளத்தூர்ல பால்குட விழாவானது வருட வருடம் இருந்து வருகிறது. அதுல நமது கிராம தாய்மார்களும் பெரியவர்களும் நல்ல முறையில வந்து கலந்து விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த தருணத்துல உங்ககிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு காலையில எட்டு மணிக்கெல்லாம் நீங்க அங்கே இருக்கணும். இளைஞர்களுக்கு சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது ஒரு நேரம் சொல்லுவாங்க தேவமார்னா, அதாவது சொல்லுலே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படின்னா என்ன? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னா நம்மளுடைய செயலும் நம்மளுடைய குணமும் நம்ம ஒரு இந்த விஷயத்த சொன்னா தீர்க்கமா திடமா இருந்து அதை வெற்றி பெற செய்வோங்கிறது தான் அந்த வார்த்தையோட அர்த்தம். அப்படிங்கிறதுனால பசங்கள்லாம் இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல இன்னைக்கெல்லாம் எந்த கிராமங்கள்லையும் ஒரு விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எந்த ஊர்கள்லையும் அந்த பார் கம்பி நம்ம தண்டால் உருளச்சுன்னு சொல்லக்கூடிய விளையாட்டு பொருள்களை யூஸ் பண்ணாம இருக்கீங்க. பசங்கள்லாம் இன்னைக்கு ஒரு சோளக்காட்டு பொம்மைக்கு பனியனை அணிவிச்ச மாதிரி இருக்கீங்க. ஒரு ஆண்மகன்னா ஒரு பதினெட்டு ஒரு பதினஞ்சு வயசு நிரம்பிய ஆண்மகன் நம்ம ஊர்ல பார் கம்பி இருக்கணும். அந்த பார்ல வந்து ஃப்ரண்ட் ரிவர்ஸ் போகணும், தண்டால் எடுக்கணும், நல்ல பயிற்சிகள் பண்ணணும். அப்படி நீங்க ஒழுக்கமா வரும்போதுதான் உங்களுக்கு ஒரு லட்சியங்கள் வரும். நீங்க என்ன படிக்க போறீங்க, என்ன லட்சியங்களை அடைய போறீங்க அப்படிங்கிறது அப்பதான் நம்மளுக்கு தீர்க்கமான ஒரு சிந்தனையில வரும். உடலும் வலிமையா இருக்கணும், அப்பதான் மனசும் வலிமையா வரும். ஒழுக்கத்தை கடைபிடிங்க, லட்சியங்களோட இருங்க. மது மற்றும் போதை பொருள்களை அதுக்கு யாரும் எந்த வகையிலையும் அடிக்ட் ஆயிடக்கூடாது, அதை கையாளக்கூடாது. நம்ம இளைஞர்களுடைய நீங்க பெரிய பெரிய அதிகாரி ஆகிறது தான் கிராமத்துக்கு பெருமை. நம்ம பெரிய ஜனக்கட்டா இருக்கும், நம்ம வந்து அதிகமான ஜனக்கட்டா இருக்கும், அது மட்டுமே நம்மளுக்கு பெருமை அப்படின்னு யாரும் எண்ணி விடாதீங்க. அதுதான் நம்மளுக்கு பவர். நிறைய பேர் நம்ம இருக்கோம், இன்னைக்கு இத்தனை கோடி மக்கள் இருக்கோம். கிராமந்தோறும் நம்ம இவ்வளவு இளைஞர்களும் நிறைய நபர்கள் இருக்கும். அதை மட்டுமே நம்மளுடைய பவர் என்று எண்ணிடாதீங்க. படிக்கணும், பல லட்சியங்களை நீங்க நிறைவேற்றணும், பெரிய பெரிய அதிகாரிகளா வரணும், அது மட்டும்தான் பவர். சரிங்களா? பத்து பேரு, ஐம்பது பேரு, நூறு பேரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம கூட்டிட்டோம், அதான் நம்ம பவர்ன்னு யாரும் நினைக்காதீங்க. நல்லா படிக்கணும், எல்லாரும் லட்சியங்களோட இருக்கணும். அதிகாரிகளா மட்டும் ஆறதுன்னு இல்ல, நல்ல தொழில் பண்ணுங்க, விவசாயம் பண்ணுங்க, அதுதான் முக்கியம். இது வந்து இளைஞர்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய ஒரு பெரிய வேண்டுகோள். தாய்மார்கள் பெண்களுக்கு நேரம் கொடுங்க, பெண் பிள்ளைகளுக்கு உங்களுடைய வரலாறுகளை சொல்லிக் கொடுங்க. பாண்டியன் வழி வந்த கிளைகள் தாய்மார்கள்ட்ட மட்டும்தான் இருக்கு. பாண்டிய மன்னன் பாண்டிய மன்னன் என்று பெருமையாக நம்ம பேசிக் கொண்டாலும் அந்த பாண்டியன் மன்னனுடைய ஜெனரேஷனை உருவாக்கக்கூடிய ஒரே தகுதி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கொண்டையங்கோட்டை மறவர் தாய்மார்கள்ட்ட தான் இருக்கு. உங்கள்கிட்ட தானே கிளை எங்களுக்கு வருது. வீரபாண்டி வீரன் கிளை, வீரபாண்டியன் கிளை, அழகுபாண்டியன் கிளை, வெட்டுமங்கலை, இந்த கிளையெல்லாம் யார்கிட்ட இருந்து வருது? கொடியாங்க கிளை, சேதுரு கிளை, மறுவீடு கிளை, எல்லா கிளையும் தாய்மார்கிட்ட இருந்து வருது. தாய்மார்கள் பிள்ளைகளை ஒழுக்கமா கத்துக் கொடுங்க, தன்னுடைய கிளை வழிகளை கத்துக் கொடுங்க, கலாச்சாரங்களை கத்துக் கொடுங்க. பாதை மாறாம நம்ம கலாச்சாரத்தோடு வாழணும் என்று பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இன்னைக்கு காலங்கள்ல எல்லா பிள்ளைகளும் எல்லா இடத்துலையும் நம்ம படிக்க அனுப்புறோம். குடும்ப பாரம்பரியம், கிராம பாரம்பரியம் அத்தையும் நீங்க சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் இந்த இந்த குலத்துக்கே நீங்க பெருமை சேர்ப்பதா கருதப்படும். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய நமது மாரந்தை கிராம பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் நன்றி, நன்றி.